வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் meena கதாபாத்திரம் நடித்தது மூலமாக Tamil ரசிகர்களே ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை இருக்கிறவங்க தான் ப்ரியா அவங்க. siragadikka aasai சீரியலும் தமிழில் டிஆர்பிலே நம்பர் ஒன் சீரியலாக இருந்து வருது. இதே போல் இவங்க மலையாளத்துலேயும் siragadikka aasai சீரியலோட ரீமேக்கான செம்பனீர் பூவு அப்படின்ற சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. செம்பனீர் பூவு சீரியலும் மலையாளத்தில் டிஆர்பியில் நம்பர் ஒன் சீரியல். விஜய் டிவியில் meena கதாபாத்திரத்தில் நடிக்கிற அதே சேம் கேரக்டரில் தான் இவங்க மலையாளத்துலேயும் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல்னால இவங்களுக்கு மலையாளத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உருவாச்சு. இந்த நிலையில் இப்போது திடீர்னு இந்த சீரியலை விட்டு இவங்க விலகிட்டாங்க. இந்த மலையாள சீரியலை விட்டு இவங்க அஃபீஷியலாக விலகிட்டதா இப்போது ஒரு தகவல் வெளியான நிலையில் ப்ரியா அவங்க ஒரு போஸ்ட்டை இப்போது சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. ப்ரியா அவங்க அந்த போஸ்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுக்காதீங்க. உங்களோட போராட்டம் உங்கள் வாழ்க்கை முடிகிற வரைக்கும் தொடரணும். எதுக்காகவும் உங்களோட வாழ்க்கையை விட்டு கொடுக்காதீங்க, போராடிக்கிட்டே இருங்க. நமக்கு சுயமரியாதை ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு சொல்லி ப்ரியா அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் இப்போ பதிவிட்டிருக்காங்க. இந்த நிலையில் மலையாள ஃபேன்ஸ் பலருமே ரேவதி கதாபாத்திரத்தில் நீங்கள் தான் கரெக்டாக இருந்தீங்க, தயவு செஞ்சு இந்த சீரியலை விட்டு விலகாதீங்க, செம்பனீர் பூவு சீரியலில் நீங்கள் தான் தொடரணும்னு பலரும் இப்போ கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ப்ரியா அவங்க இனி தொடர்ந்து Tamil சீரியலில் siragadikka aasai சீரியலில் meena கதாபாத்திரத்தில் தொடர்ந்து நடிப்பாங்கன்றது மட்டும் உறுதியாக இருக்குது. மலையாள சீரியலில் இவங்க இனி நடிக்க மாட்டாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.